ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, உன்னை சிலர் தேவையில்லாமல் குறை கூறி அதன் மூலமாக சந்தோஷப்பட்டு நிறைய பேர் உன்னை கஷ்டப்படுத்தி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன் உன் குடும்பத்தில் கூட அப்படிப்பட்ட சிலர் இருக்கிறார்கள். உன்னை கஷ்டப்படுத்துவது போல் வார்த்தையால் பேசி பிறகு என்னமோ வந்து நான் தெரியாமல் பேசிவிட்டேன் என்ற மன்னிப்பையும் சொல்லி எல்லாம் ஒரு நாடகமாக ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள். தங்கமே, உனக்கு தெரியும், அவர்கள் தேவையில்லாமல் பேசினார்கள், அதன் மூலமாக உன் மனம் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பது உனக்கு தெரியும். ஆனால் என்னமோ தெரியாதது போல் நிறைய பேர் உன்னை சுற்றி நடித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என்னுடைய தங்கமே, பலருடைய முகம் உனக்கு நன்றாக புரிகிறது. ஆனாலும் அவர்கள் மீதும் பாசத்தை வைத்துதான் சில சமயங்களில் ஏமாந்து விடுகிறாய். உன்னால் பல பேர் சந்தோஷப்படுகிறார்கள், ஆனால் பல பேரால் நீ கஷ்டப்படுகிறாய். அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் நீ கஷ்டப்படுகிறாய். யாருமே நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். இதுதான் உன்னை சுற்றி நடந்து கொண்டு இருக்கிறது. கவலைப்படாதே, காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். அனைவருக்கும் சொல்லும், உனக்கும் சொல்லும். உன்னை கஷ்டப்படுத்தினார்கள் பார், அவர்களுக்கும் சொல்லும். நிம்மதியில்லாமல் உன்னை ஆக்கும் ஒவ்வொரு நபருக்கும் காலம் அவர்களுக்கு தக்க பதிலடியை கொடுக்கும். கஷ்டப்படுத்துகிறார்களே என்று நினைக்காதே. அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் ஞாபகம் வைத்துக்கொள். அவர்களுக்கு மத்தியில் எப்படியெல்லாம் வாழலாம் என்று முடிவெடுத்து உன் வாழ்க்கையை துவங்கு. கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் அவர்கள் பேச்சும் பேச்சு உண்மையாகிவிடும். அதனால் சொல்கிறேன், யார் என்ன கூறினாலும் கவலை இல்லாமல், எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் உன்னுடைய பாதையில் நீ நேர்மையாக இரு. எவ்வளவு பேச்சுக்கள் வந்தாலும் அதை ஒரு ஓரமாக வைத்து உன்னுடைய செயலில் நீ கண்ணும் கருத்துமாக இரு. பல பேர் நாடகம் ஆடலாம், ஆனால் நிச்சயமாக நாடகம் என்பது ஒரு நாள் வெளியே வரும். உண்மையான முகத்தை காட்ட வேண்டிய நேரம் வரும். அப்பொழுது யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பது இங்கு இருக்கும் அனைவருக்கும் தெரிய வரும். கவலைப்படாதே, நீ நல்ல குழந்தை. உன் மனதுக்கு எந்த ஒரு குறையும் வராது. நிச்சயமாக நீ நல்ல வாழ்க்கையை வாழ்வாய். தைரியமாக இரு. எப்பொழுதும் இந்த வாராகியாகிய நான் உன் அருகிலேயே இருப்பேன். ஜெய் வாராகி.